அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்னைக்கு நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற திருப்பூர் மாவட்ட பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் இ ஆதர்ஷியா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்துவரம் வந்து இரநூறு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சமமான தகுதி இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நவீனா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு பதிமூணு ஏஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து சுப்புலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒரு எழு எழுபத்தஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து சொத்து மதிப்பு ஒன்றரை கோடி வரும்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சந்தியா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் மூணு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து மகேஸ்வரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வி சரண்யா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஒன்று ஐம்பது பிஎம், கிழமை வியாழன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து விஸ்வநாதன், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்த குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் கீர்த்தனா, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ரெண்டு பதினஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ராமசாமி, அம்மா பேர் வந்து சுசீலா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சிந்து, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பன்னெண்டு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து சகோதரர் ஒன்று, சகோதரி ஒன்று. அப்பா பேர் வந்து ரத்னசுவாமி, அம்மா பேர் வந்து சாந்தாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கலந்து கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே நந்தினி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பன்னெண்டு அஞ்சு பிஎம், ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கருப்புசாமி, அம்மா பேர் வந்து தெய்வாத்தாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் கலந்து கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து தாராபுரம். சொத்துவரம் வந்து தோட்டம் இருக்குது, சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், அடிப்படை வசதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ கே அருணா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் மூணு பன்னெண்டு பிஎம், கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கடகம். இவங்க செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஏஎஸ் குமாரசாமி, இவங்க அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் சாத்தந்தோட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து மொத்தமாக ரெண்டு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ கௌசல்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ரெண்டு ஒன்று பிஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் பூஷம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து அருக்காணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் அந்துவன் கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊத்துக்குளி. சொத்துவரம் வந்து பூமியோட பத்து ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி சொத்து மதி சொத்தெல்லாம் இருக்கணும்னு மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சத்யபிரியா, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. ப்ரொஃபஸராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி ரெண்டாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து ஈஸ்வ ஈஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் சாத்தந்த குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, சைட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல தொழில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வனிதா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் எட்டு எட்டு பிஎம், ராசி மேசம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து மாசிலாமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பமாக இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இந்த வரன் உங்களுக்கு பொருத்தமான மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.